Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி கோஸு, கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி எல்லாம் வச்சு க ஒரு கல்யாண வீட்டு கதம்ப பொரியல் எப்படி செய்யணும்னு பார்க்குறோம். நான் கால் கிலோ அளவு கோஸு, ரெண்டு கேரட்டு, ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி, ஒரு நாலஞ்சு பீன்ஸை கட் பண்ணி வச்சுருக்கேன். மெல்லிசாக பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாணலை வச்சு இட்லி தட்டில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சிச்சு ஆவியில் வேக வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆவியில் கோஸு, கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி எல்லாம் நல்லா வேகணும். அஞ்சு நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எல்லாம் நல்லா வெந்துருச்சு. வெளியே எடுத்துட்டு ஒரு வாணலை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய் கீறி போட்டிருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளாமல் அப்படியே முழுசாக போடணும். சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் வேண்டாட்டி பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. வேக வச்சுருக்க கோஸ் அதில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு, கதம்ப பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு, ஐம்பது கிராம் பாசிப்பருப்பை பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு ஆஃப் குக்கு, நல்லா வேகக்கூடாது, லைட்டாக வந்திருக்கணும். தண்ணி இல்லாமல் அதில் போடணும். பருப்பு அரை வேக்காடு வந்தால் போதும். பருப்பை போட்டு ஒரு நிமிஷம் கிண்டிட்டு மீடியம் சைஸ் அரை மூடி தேங்காயை துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் துருவலை அதில் போடுங்க. ஒரு நிமிஷம் கிளறிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணணும். நல்ல சூப்பரான கல்யாண வீட்டு கதம்ப பொரியல் ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் சாதத்தோடு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.